தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்ட ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த ஆறு எக்ஸாம் நடந்த group two exam, okay, group two எக்ஸாமில் நடந்த கேட்ட geography questions மட்டும் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம polity, history, I N M, unit eight, unit nine ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம geography questions மட்டும் பார்ப்போம். ஓகேவா? இதை பார்க்குறதுனால உங்களுக்கு இப்போ வரப்போகிற குரூப் டூ எக்ஸாமுக்கு எந்த ஸ்டாண்டர்டில் நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னு வந்து நமக்கு ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம ஒவ்வொரு கொஸ்டினாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு மண்டலங்கள். இந்தியாவின் கலை மையங்களை அதன் மண்டல தலைமையகத்தோடு பொறுத்துக. அப்போ ஃபஸ்ட்டு தெற்கு. தெற்குனா என்னது பார்த்தாலே தெரியும், தெற்கு தஞ்சாவூர் தான். அடுத்து வடக்கு. வடக்கு வந்து பட்டியாலா, கிழக்கு கல்கத்தா, மேற்கு உதய்பூர், ராஜஸ்தான் உதய்பூர். இந்த ஏரியாக்களை வச்சு நம்ம இந்த தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு இது மேப்பில் நமக்கு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சாலே போதும், ஈஸியாக நம்ம இதுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன ஆப்ஷன்? Option C. Next, கீழ்காணும் இமயமலை சிகரங்களை உயரத்தின் அடிப்படையில் இறங்கு வரிசைப்படுத்துக. உயரத்தின் அடிப்படையில் இறங்கு வரிசைப்படுத்தணும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு இந்தியாவில் உயரமான சி சிகரம் எது? எவரெஸ்ட். அப்போ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு வரும். அதுக்கடுத்து நங்கா பர்பத், அடுத்து தௌலகிரி, அடுத்து நந்தா தேவி. இப்போ ஆப்ஷன் பி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள புரட்சிகளை தொடர்புடைய புலங்களோடு பொறுத்துக. ஓகேவா? இது வந்து எக்கனாமிக்ஸ்லையும் கவர் ஆகும். இந்த புரட்சி புரட்சிகள் இந்த புரட்சி வந்து ஜாக்ரா ஜாக்ரஃபிலும் வரும், எக்கனாமிக்ஸ்லையும் கவர் கவர் ஆகும். இப்போ வெள்ளி, வெள்ளி அப்படிங்கிறது வந்து முட்டை, இளஞ்சிவப்பு வந்து இறால், மஞ்சள் வந்து எண்ணெய், சாம்பல் வந்து உரம். அப்போ மூணு நாலு ஒன்று ரெண்டு. ஓகே, அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இம்மாநிலங்களை தனியாக பிரிப்பதற்கு முன்பு அவை எந்த மாநிலத்தோடு இணைந்திருந்தது என்பதை அடையாளம் கொண்டு பொறுத்துக. இப்போ ஹரியானா மாநிலம் வந்து தனியாக பிரிக்கிறதுக்கு முன்னாடி பஞ்சாப் கூட இணைஞ்சிருக்கும். அதே மாதிரி ஜார்க்கண்ட் வந்து பீகார், உத்தராஞ்சல் வந்து உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர் மத்திய பிரதேசம். இப்போ ஆப்ஷன் சி. இருப்பு பாதை இல்லாத இந்திய மாநிலம் எது? நாகாலாந்து. ரயில்வே இருப்பு பாதைன்னா என்ன? ரயில்வே. அந்த ரயில்வே லைனே இல்லாத இது வரைக்கும் இல்லாத இந்திய மாநிலம் நாகாலாந்து. கிரீன்விச் தீர்க்க ரேகையில் மதியம் ஒரு மணியாக உள்ளபோது இந்திய மத்திய தீர்க்க ரேகையின் தல நேரம், அதாவது இப்போ கிரீன்விச், அந்த கிரீன்விச் நேரத்தை விட இந்தியா வந்து அஞ்சரை மணி நேரம் முன்னாடி இருக்கும். ஓகேவா? அஞ்சரை மணி நேரம் முன்னாடி அதிகமாக போய்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த கிரீன்விச் நேரத்தில் ஒரு மணி ஒரு மணின்னு இருக்குன்னா நமக்கு அதுலேருந்து இன்னொரு அஞ்சரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போது ஒன்று ப்ளஸ் அஞ்சரைனா ஆறரை மணி. ஓகேவா? டக்குன்னு அஞ்சரைன்னு போட்டுறக்கூடாது. ஒரு மணியாக இருக்கும்போது எவ்வளோ கிரீன்விச்சை விட நம்ம எப்பயுமே அஞ்சரை மணி நேரம் முன்னாடி இருப்போம். இப்போ கிரீன்விச்சில் ஒரு மணினா இப்போ ஆறரை.
ஒரு கணக்கெடுப்பில் மொத்த மக்கள் தொகையில் ஒவ்வொருடமிருந்து விவரங்களை சேர்ப்பதற்கு பேர் என்ன? முழு கணக்கெடுப்பு. ஓகேவா? மக்கள் தொகையில் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, எவ்வளோ இது அப்படின்னு ஒன்றா எடுக்கிறதுக்கு பேர் அதுதான் சென்சஸ் கணக்கெடுப்பு. கடற்தரையில் அதிக நிலப்பரப்பை ஆக்கிரமித்து இருப்பது ஆழ்கடல் சமவெளி. நெக்ஸ்ட்டு ரயில் நிலையத்தை வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. இப்போ பம்பாய் ரயில் நிலையம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்து ராயபுரம் ரயில் நிலையம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. எழும்பூர் ரயில் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அப்போ ஆப்ஷன் ஏ. பயிரிடக்கூடிய நிலங்கள் ஒன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை உழப்படாத பொழுது அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிற தரிசு நிலம். ஓகேவா? பயிரிடக்கூடிய நிலத்தை வந்து அது பயிரிடக்கூடிய நிலம் தான், அது ஒன்றுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் அதை உழாமல் அப்படியே விட்டோம்னா அது தரிசு, பிற தரிசு நிலம். கங்கை பிரம்மபுத்திரா அலையாத்தி காடுகளில் முக்கியமாக காணப்படும் மரவகை கடின பனை வகை. தவறான பொருத்தத்தை கண்டுபிடிக்கவும். ஓகேவா? இந்திய ஐரோப்பிய குடும்பம் ஆரியா கரெக்டு. அது ஆரியர்கள் வந்து இந்திய ஐரோப்பிய குடும்பம். ஆஸ்திரியா குடும்பம் நிசாடா கரெக்டு. திராவிட குடும்பம் திராவிடா. சைனா திபெத்திய குடும்பம் முண்டா கிடையாது. இப்போ ஆப்ஷன் டி. எந்த ஆண்டிலிருந்து இந்தியாவோட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்றது? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் முதல்ல கணக்கெடுப்பு நடத்திருப்பாங்க. முதல் முதல்ல முழுமையான கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் நடத்திருப்பாங்க. இதுலேருந்து எண்பத்தொன்னுலேருந்து அப்படி தொண்ணூற்றி ஒன்று, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று பதினொன்று அப்படின்னு ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒருக்கா நடந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. பின்வரும் பேரிடர்பாடுகளை அதன் வகைப்பாட்டோடு பொருத்தி விடை காண்க. அப்போ பனிப்புயல், பனிப்புயல் வந்து வளிமண்டல பேரழிவு, வளிமண்டல பேரழிவுனால பனிப்புயல் ஏற்படுது. ஆழிப்பேரலை நீரியல் பேரழிவு, அணு விபத்து, அணு விபத்து மானுட பேரழிவு. மனி மனி மனிதர்கள் அந்த அணு அணு இணுக்கு அணுக்கரு இணைவு, அணுக்கரு பிளவு அதை செய்கிறதுனால தான் அணு விபத்து ஏற்படுது. அது மானுட பேரழிவு. தொற்று நோய்ங்கிறது சுகாதார பேரழிவு. ஓகே, அப்போ இது ஈஸியான கொஸ்டின் தான். நெக்ஸ்ட்டு ரத்தம்பூர் எது எது அதோட இடத்துல வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எந்தெந்த ஊர் எங்கே இருக்கோ அதுபடி பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரத்தம்பூர் வந்து ராஜஸ்தான். அடுத்து மனா மனாஸ் வந்து அசாம். நாகார்ஜுனா சாகர் வந்து ஆந்திரா. பாலமலை பாலமலை வந்து ஜார்க்கண்டு. இந்திராவதி சத்தீஸ்கர். அப்போ ஆப்ஷன் ஏ. தவறான பொருத்தத்தை கண்டுபிடிக்கவும். வெண்மை புரட்சி பால் சரி. பசுமை புரட்சி உணவு தானியம், உணவு தானியம் எல்லாத்துக்குமே தான் பசுமை புரட்சி கரெக்டு. நீல புரட்சி மீன், மஞ்சள் புரட்சி பூக்கள்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. மஞ்சள் புரட்சி வந்து எதுக்கு? எண்ணெய்க்கு வரும், எண்ணெய் வித்துக்களுக்கு தான் மஞ்சள் மஞ்சள் புரட்சி. தேசிய வேளாண் கொள்கையானது ஆண்டுக்கு எத்தனை சதவீத வளர்ச்சியை நோக்கமாக கொண்டது? தேசிய வேளாண் கொள்கை ஆண்டுக்கு நாலு சதவீதம் வேளாண் வளர்ச்சி அடிக்கணும் அடைய அடையணுங்கிறது வந்து நோக்கமாக கொண்டது.
பின்வரும் மண் குறித்தான வாக்கியங்களில் சரியானவை எவை? மண் மாறும் தன்மை கொண்ட இயற்கை காரணி. கரெக்டு. இவை தாதுக்கள் மற்றும் உயிர் மக்குகளால் ஆனவை. ஆமாம், மண்கள் வந்து தாதுக்கள், உயிர் மக்குக்கள், மக்கி போன உயிரினங்கள் எல்லாமே கலந்தது தான் மண். இவைகளின் பண்பு உருவான பாறையின் பொறுத்தே அமையும். ஆமாம், எந்த பாறையிலிருந்து மண் உருவாகுதோ அந்தந்த பாறையை பொறுத்து தான். இப்போ எரிமலை பாறையிலிருந்து உருவானதான் அந்த கரிசல் மண். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தன்மை இருக்கும். அனைத்து மண் வகைகளும் வளர்ச்சி அடைந்த குறுக்கு வெட்டு தோற்றத்தை கொண்டிருக்கும். இது தப்பு. இப்போ ஒன்று ரெண்டு மூணுங்கிறதான் சரியானது, ஆப்ஷன் பி. கங்கையாறும் யமுனையாறும் சந்திக்கும் இடத்தின் பெயர் அலகாபாத். கங்கை யமுனை ஒன்னோடு ஒன்று, கங்கையோட துணையாறு தான் யமுனை, ரெண்டு சந்திக்கிற இடம் அலகாபாத்து. சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணையின் பெயர் பக்ரா நங்கல் அணை தான் சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது. கருமை புரட்சி இதோடு தொடர்புடையது. கச்சா எண்ணெய் உற்பத்தி, மீன் புரட்சி, மீன் உற்பத்தி நீலம், நிலக்கரி, நிலக்கரியுமே வந்து இந்த கருமை புரட்சி கீழே தான் வரும். ஆனால் கரெக்டாக இந்த கருமை புரட்சி அப்படிங்கிறது வந்து இந்த கச்சா எண்ணெய்க்கு வரும். ஓகே, கடுகு உற்பத்தி, கடுகு வந்து மஞ்சள் புரட்சி. ஓகே, நெக்ஸ்ட்டு தீபகற்ப இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் மிகப்பெரிய நதி. மேற்கு நோக்கி பாயக்கூடிய மிகப்பெரிய நதி நர்மதை. நர்மதை, தபதி, மாஹி இந்த மூணு தான் மேற்கு நோக்கி பாயக்கூடியது. அதில் மிகப்பெரிய நதி வந்து நர்மதை தான். செறிவு குறியீடு. செறிவு குறியீடு அப்படிங்கிறது வந்து எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? ஒரு கிலோமீட்டர் ஸ்கொயரில் உள்ள நபர்கள் அடிப்படையில் மொத்த மக்கள் தொகை மற்றும் மொத்த சாகுபடியின் பரப்பு. தப்பு. ஒரு மாவட்டத்தில் உண்மையான மக்கள் தொகை அம்மாவட்டத்தின் சராசரி மக்கள் தொகையை கொண்டு வகுத்தல். கரெக்டு. மொத்த மக்கள் தொகை அதன் உற்பத்தி திறனுக்கு ஏற்ப நிலப்பரப்புடன் தொடர்புடையது. தப்பு. அதாவது செறிவு குறியீடு, அந்த செறிவு குறி செறிவு குறியீடுனா டென்சிட்டி, கான்சன்ட்ரேஷன் இண்டெக்ஸ். ஓகேவா, அந்த கான்சன்ட்ரேஷன் இண்டெக்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா ஒரு மாவட்டத்தோட உண்மையான மக்கள் தொகை டிவைடட் பை அந்த மாவட்டத்தோட சராசரி மக்கள் தொகை, அதை வச்சு டிவைட் பண்ணோம்னா செறிவு குறியீடுங்கிறது நமக்கு கிடைச்சிரும். ஓகே, அடுத்து அயனமண்டல பசுமை மாறா காடுகள். அயனமண்டல பசுமை மாறா காடுகள், அயனமண்டல மலைக்காடுகள். அடுத்து அயனமண்டல இலையுதிர் காடுகள், பருவக்காற்று காடுகள். அடுத்து வறண்ட பாலைவனங்கள். வறண்ட பாலைவனங்கள் வந்து முட்புதர்கள், சதுப்பு நில காடுகள், ஓதக்காடுகள். இப்போ ஆப்ஷன் ஏ. இந்தியாவின் இருப்பிடம் மற்றும் பரப்பளவு குறித்து பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? கடற்கரையால் இந்தியா ஓரளவிற்கு இரண்டு சம பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பரப்பளவில் உலகில் இரண் இரண்டாவது பெரிய நாடு இந்தியா. தப்பு. பரப்பளவில் வந்து இந்தியா ஏழாவது பெரிய நாடு, மக்கள் தொகையில் இரண்டாவது பெரிய நாடு. ஆனால் இப்போ ஃபஸ்ட்டு வந்துருச்சு. பரப்பளவில் ஏழாவது பெரிய நாடு. புக்கில் வந்து மக்கள் தொகையில் இரண்டாவது பெரிய நாடுன்னு இருக்கும். அச்ச மற்றும் தீர்க்க ரேகைகளுக்கு இடையே உள்ள இடைவெளி கிட்டத்தட்ட முப்பது டிகிரி. கரெக்டு.
இந்திய திட்டரேகையை போபால் வழியே கடந்து செல்லும். தப்பு. இந்திய திட்டரேகை வந்து மிர்சாப்பூர். ஓகேவா? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிர்சாப்பூர் வழியாக கடந்து செல்லும். இப்போ ஒன்று மற்றும் மூணு தான் சரி. சரியானதானே கேட்டிருக்காங்க. ஆமாம், இப்போ ஒன்று மற்றும் மூணு. நெக்ஸ்ட்டு வண்டல் மண் டேஸ் மூலம் வளமானதாக உள்ளது. வண்டல் மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள். வண்டல் மண்ணில் வந்து மக்கிய பாஸ்பரிக் அமிலம், சுண்ணாம்பு, கரிமப் பொருள், இது எல்லாமே வந்து வண்டல் மண்ணில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சத்து பொருள், தாது பொருட்கள். அதனால தான் வண்டல் மண் வளமானதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு கோதுமை. கோதுமை வந்து உத்தரப்பிரதேசம். ரப்பர், ரப்பரில் முன்னோடி மாநிலம் கேரளா. காப்பி உற்பத்தி அதிகமாக கர்நாடகா. நிலக்கடலை அதிகமாக மகாராஷ்டிரா. அப்போ ஆப்ஷன் சி. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் நதி. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுவது கோசியாறு. ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடிக்கடி நிறைய எக்ஸாம்பிள் இது வந்து கேட்டிருக்காங்க. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுவது கோசியாறு. ஓகே, நெக்ஸ்ட்டு சிம்லா குன்றுகள் அமைந்துள்ள பகுதி. சிம்லா குன்றுகள் அமைந்துள்ள பகுதி வந்து இமாச்சல் இமயமலை. இந்த ஹிமாச்சல் இமயமலையால் சிம்லா குன்றுகள் அமைந்திருக்கு. இமயமலையவே மூணாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? அந்த ஹிமாச்சலில் வந்து சிம்லா குன்றுகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு அகில் கணவாய். அகில் கணவாய் இணைப்பது காரகோரம் மற்றும் லடாக். இதுவும் வந்து எங்கே அந்த இமயமலையில் தான் இருக்குது. இமயமலையில் மூணு பிரிவு இருக்கும். ம மேற்கு இமயமலை, நடு இமயமலை, கிழக்கு இமயமலை. மேற்கு இமயமலையில் தான் இந்த காரகோரம், லடாக் கணவாயெல்லாம் மேற்கு இமயமலையில் இருக்கும். ஓகேவா? திபெத்தியன் இமயமலைன்னு சொல்லுவாங்க. அதில் அகில் கணவாய் வந்து அங்கே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வளிமண்டலத்தோட இயல்பு வெப்ப வீழ்ச்சி ஆறரை டிகிரி பர் தௌசண்ட் மீட்டர். அதாவது இப்போ வந்து தரைப்பகுதி இருக்குது. இப்போ நம்ம தரைப்பகுதி இருக்குன்னா அந்த தரைப்பகுதியிலேருந்து ஒவ்வொரு ஆயிரம் மீட்டருக்கு ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரம் செல்ல செல்ல வெப்பநிலை வந்து ஆறரை ஆறரை டிகிரி குறைஞ்சிக்கிட்டே போகும். இப்போ ஃபஸ்ட்டு ஆயிரம் மீட்டருக்கு ஒரு ஆறரை டிகிரி, அடுத்து ஆயிரம் மீட்டர் போச்சுன்னா இன்னொரு ஆறரை டிகிரி குறைஞ்சு பதிமூன்று பதிமூணு டிகிரி குறையும். அது மாதிரி ஒவ்வொரு ஆயிரம் மீட்டருக்கு ஆறரை டிகிரி வெப்பநிலை வந்து வளிமண்டலத்தோட வெப்பநிலை வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகும். ஓகேவா? ஓகே, வியாபார காற்று இப்பகுதியிலிருந்து வீசுகிறது. வியாபார காற்று உப அயன உயர்வழுத்த மண்டலம், அந்த பகுதியிலிருந்து வீசக்கூடியதான் வியாபார காற்று. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். இது வரைக்கும் நம்ம ஜாகிரஃபியில் கேட்ட கொஸ்டின்ஸ், குரூப் டூவில் கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும் மொத்தம் முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் எக்கனாமிக்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.